ஹாய் கைஸ், நான் உங்க மோஹி.
நாங்க கனி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம Craftsgod தாங்க விளையாட போகிறோம்.
ஆமா,
நீங்கள் வந்து சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஆள்ல வச்சிருங்க.
ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
போலாம்.
ஓகே கைஸ், என்ன ஒரு ஜாம்பி வந்து அடித்தான், அதான் எங்கன்னு தெரியல.
ஏ இங்க பாரு, இங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய இது நடந்திருக்கு.
ஃபர்ஸ்ட்டு ஒரு கிரீப்பர் வந்து வெடிச்சிருச்சு கைஸ். அண்ணா என்கிட்ட ஐம்பத்தி ஒம்பது டோட் இருக்கு.
சரி, அதை வச்சு மூடி விட்டுரு எல்லாத்தையும். இப்போதைக்கு நம்ம வந்து ஒட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடணும். ஐயோ இரு, அடியில் ஒரு டார்ச் வைக்கலாம், இல்லைன்னா மாஸ்டர்லாம் ஸ்பான் ஆகும். இரு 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 இரு, இங்க உள்ளார ஒரு பொருள் இருக்கு, இதை விட்டு எடுக்கணும்.
ஏன் ஜாம்பினா
ஐயா ஐயா, அடி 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 அடி, இந்த சாம்பியே நல்லா அடி. ம் இல்லை, இதோ இந்த பொருள் தான்.
எடுத்துட்டியா? என்னது அது?
ஐயோ கிரீப்பர் குட்டி, என்னது கைஸ் கிரீப்பரா வருது?
ஆமா,
நீ செத்துட்டியா?
இல்ல இல்ல,
போச்சு. ஐயோ அப்படியா, ஓகே.
நான் செத்தனா உனக்கு ஜாலி தானே, என்ன போச்சேன்னு சொல்ற புதுசா?
அப்புறம் மீண்டும் மீண்டும் முதலே இருங்கன்ட்டு. ஓகே, தூங்கலாம். சீக்கிரம் வந்து தூங்கு, அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் காலையில.
ஏ
இல்லைன்னா மாஸ்டர்லாம் நம்மள அடிக்கும். நைட் டைம் வேற.
கதவு ஏன்னா திறந்து வச்சிருக்க? மூடு.
எப்படியா இருந்தாலும் மாஸ்டர்லாம் வரும்.
ஏன்னா மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்ற, நியர்பைல இருக்கு.
தூங்கு. சரி, நானும். ம் ஐயோ கிரீப்பர் கோல்.
என்ன கிரீப்பர் கோ?
ஐயோ அடி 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 அடி, கிரீப்பர் வெடிச்சிருச்சு. சரி இப்ப தூங்கு தூங்கு பாப்பா சீக்கிரம், இல்லைன்னா கிரீப்பர் தான் நம்மள வெடிக்கும்.
ஏறண்ணா, நான் இன்வென்ட்ரிக்குள்ள போய் இந்த சாப்பாடு இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்குள்ள சொல்லிட்டு இருக்கேன்.
அப்பாடா தூங்கியாச்சு. ஐயோ நம்மளோட வீடு இப்படி ஆயிடுச்சே. ஐயோ
ஆமா, என்னண்ணா இது?
அத போயிட்டு ஒட்டெல்லாம் கலெக்ட் பண்ணும்.
என்ன ஏதோ ஸ்லாப் இருக்கு.
ம் அதை கையில் வச்சிரு.
ஓ, இது ஒன்னோடிதா?
ம் ஓகே, இது எல்லாத்தையும் உள்ளார பொதுக்கி வச்சிருக்கேன் என்னுடைய பொருள்லாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இரு, இதுக்குள்ளார இருக்கிற உண்டெல்லாம் எடுத்துக்கலாம். ம் ஐயோ எப்படி வெளில வருது? அப்பாடா வெளில வரதுக்கான வழி கிடைத்து விட்டது. ஓகே, ஐயோ கீழே வந்துட்டனே. இரு ஐடியா. டொட்டோ போட்டோ போட்டோ போய்.
ம்
ஓகே, ஆ இது ஓகே. ஐயே பாப்பா, இங்க ஸ்லாப் வைக்கணும். ஏ இந்த ஸ்லாப் எடுத்து படிக்கட்டுக்கு வையே.
உள்ள படிக்கிறதுக்கு. ஓ வைய.
ஏ நான் தான் இங்க ஒட்டு போட்டுட்டு இருக்கணும்ல, ஒட்டு போடணும் நானு.
ஏ சரி நவலு.
ஒன்று ரெண்டு.
ஐயோ
ஐயோ அப்புறம் ஒன்று அடிக்கல. அது வரைக்கும் சரி.
ஐயோ, ஷவர் எடுத்து போடுறேன் பாரு.
ஐயோ நான் போயிட்டு உட்டு எடுத்துக்கிட்டு வரேன். ஹாய் வண்டாரா ட்ரேடர், வண்டர்லேண்ட் ட்ரேடர், சாரி, ஒண்டர்லேண்ட்ல இருந்து வந்திருக்கான், அதுதான் சொன்னேன் அப்படி.
வண்டர்லா ட்ரேடரா? ஓ, வேண்டிங் ட்ரேடரா? அவன் ஒண்டர்லால இருந்து வந்திருக்கானே.
ம்
அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஒண்டர்லானா என்னன்னு தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது, சும்மா சொல்கிறேன். ஏன் சொல்லக்கூடமா கூடாதுனால.
ம்.
ஷூபிசோ பக்க பக்க லக்க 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 தக்க தக்கா அப்படின்ட்டு ஒரு பாட்டு வரும்ல.
சோபிசோ எதுக்கு நான் லெஃப்டான
ஆ நான் லெஃப்ட்ல ஆகலையே,
என்ன பாரு.
அப்படிலாம் ஒன்றும் ஆகலை. நான் சும்மா கிராஃபிக்ஸை சிம்பிளாக மாற்றினது மாற்றினதுக்காக லெஃப்ட் ஆயிருக்கேன்.
ம் ம்
ஐயோ ஐயோ கேஸ் மல்டிபிளேயர் கனெக்ஷன் எரர் ஆயிடுச்சா?
ம்
ஐயோ இது வேற ரெண்டு பட் அப்படா பேக் டு கொடுத்துட்டேன்.
ம்.
ஓகே நான் திரும்ப வந்ததுக்கு அப்புறமா காமிக்கிறோம்.
ஆமாம். ஓகே கைஸ், அண்ணன் வந்துட்டான்.
ஆமாம் கேஸ்.
ம், இதுக்காக நானும் லீவ் ஆகிட்டு வந்தேன் கைஸ்.
ம் ம் வா நீ நான் நான் நிறையா உட்டு கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ஏன் எதுக்கு விட்டு?
அப்புறம் அப்புறம் நம்மளோட வீடு தான் உடஞ்சிருச்சு.
எங்கே உடஞ்சி?
அதான் கிரீப்பர் உடஞ்சி, கிரீப்பர் வெடிச்சிச்சு.
ஓ ஆமாம் இல்லை, சாரி. நான் ஒரு நிமிஷம் என்கிட்ட உட்டு இருக்கான்னு பார்க்குறேன்.
ம்
என்கிட்ட ஒரே ஒரு உட்டு.
ம் பிளான்ஸ் இருக்கா?
ம் ஜங்கிள்.
ம் ரொம்ப நல்ல விஷயம்.
ஏன்? ஓ thank you.
ம் ஓகே இது போதும்.
அண்ணா, நம்ம இந்த வார்டன் கே ஓ ஆமாம்ல, நம்ம நல்லா இதெல்லாம் பண்ணிட்டு தானே வார்டன் கேவ் போகலான்னு சொன்னோம்.
ம் வார்டன் கேவ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்ட்டு நினச்சியா?
ம் நானும் நினச்சி ஜாலியாக இருந்தேன்.
ம் அப்படின்னா போயிட்டு பார்த்துக்கிட்டு நீ செத்து போயிட்டீங்கன்னா அவ்வளோதான், ஜாலி முடிஞ்சுச்சு.
ம் ஆ முடியாது. ஏன் மறுபடியும் வந்துடலாமே. நான் என்கிட்ட இப்போ நான் அரை ஹார்ட்டில் சர்வே பண்ணிட்டு இருக்கேண்ணா.
அப்படியா? சூப்பரு, கங்க்ராச்சுலேஷன்.
ஏன்
ஐயோ
கங்கராஜன்
கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
ம்
ம் என் கிட்ட ஒரு மிகப்பெரிய ஆர்மரே இருக்கு.
மிகப்பெரிய ஆர்மர் தான் இருக்கா? மிகச்சிறிய ஆர்மர் இல்லையா? சரி.
ஐயோ மிகச்சிறிய ஆர்மர் தான் இருக்கு, ஏன்னா அதுதான் எனக்கு தெரியும், நான் போட முடியும். சூபிசோ கெக்க
கைஸ், அண்ணன் ரொம்ப நேரமா சோபிசோ சோபிசோன்னு சொல்லிட்டு இருக்காங்க கைஸ்.
கெக்க உக்க அப்படிதான் நீ பா அந்த ஷார்ட்ஸ்லலாம் பாட்டு வரும்ல, சோபிசோ வெக்க உக்க கேக்க அப்படின்ட்டு வரும்ல.
நான் அதெல்லாம் பாட மாட்டேன், நீ தான் அப்படி பாடிட்டு இருக்க.
ஓகே நம்மளுடைய வீட்டுக்குள்ளார மட்டும் போய் வந்துடுவோம்.
கைஸ். அப்படின்னா அண்ணனுக்கு அந்த பாட்டு பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன் கைஸ்.
ஏ பாப்பா தூங்கு பாப்பா, இல்லைன்னா மார்க்ஸ்லாம் ஸ்பான் ஆகிடும்.
எப்படி? ஓ
தண்டர் ஸ்டோம் இல்லைன்னா நம்மளோட வீட்டுக்குள்ளார இடி இடிச்சிரும். அப்புறம் வீடுல கரண்ட்லாம் நிறையா வரும்.
Sleeping through this நைட்டா தண்டர் ஸ்டோம். ஆ தண்டர் ஸ்டோம். ஆனால் இந்த ஷேடர் ரொம்ப நல்லா இருக்குல்ல கைஸ்?
ம்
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 ஃபஸ்ட் டைம் விளையாடுறவங்களுக்கு நல்லா பிடிக்கும்.
செத்துட்டேன்.
ஆனால் நம்ம இந்த ஷேடரில் தான் நம்மளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கெல்லாம் லேக் ஆகும்.
ஏன்? ஆமாங்க, ஃபிளாக் ஆகுறது மட்டும்தான் எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
லேக் நான் ஏதோ சும்மா சர்வர் ஏதோ இருக்கும் கைஸ். நான் வந்து எப்பயோ தான் இந்த இந்த கேமில் சர்வருங்கிறத ஒன்றே கண்டுபிடிக்க முடியும். அதுலேயும் அந்த சர்வரில் இந்த இதை மட்டும் போட்டு போயிட்டேன்னா வெளில போயிட்டு உள்ளார வந்தால் தானே அந்த ஷேடரை திருப்பி க மாற்ற முடியும், இல்லாமல் ஆக்க முடியும். அதுலேயே அந்த சர்வர் போயிடும் கைஸ். இந்த கேம் இந்த கேமில் மட்டும் வந்துட்டு நீங்கள் சர்வர் விளையாடலாங்கிற ஆசையில் மட்டும் இந்த கேமில் வந்துடக்கூடாது.
ம் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடலான்னா வேணா வந்துடலாம்.
என் ஆனாலும் மைக்ரோசாஃப்ட்லாம் சைன்இன் பண்ணணும்.
ம்
என்ன ஜஸ்ட்டு
ஆனால் நீ எப்போ இப்போ எதுக்கு நான் இந்த கேமை குறையா சொல்லிட்டு இருக்க? நம்மளுக்கு இந்த கேம் கிடைச்சதே பெருசு, ஞாபகம் இருக்குதுல்ல?
கைஸ், இந்த கேமோடைய வெர்ஷன் என்னன்ட்டு நான் சொல்லிட்டா?
சொல்லு.
அந்த வெர்ஷன் தான் இருக்கிறதுலே காப்பி கேமோடைய latest version twenty one point twenty one point one point twenty one one point twenty one point hundred and one.
copy கா நீ எல்லாம் இங்க வரக்கூடாது, இது என்னோட கடை.
Guys, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நான் வந்து இந்த கேமுக்கு தனியாக கைஸ் நான் வந்து ஒரு தனி சர்வர் ஆரம்பிச்சிருக்கேன்.
ம். கைஸ் இங்க பாருங்க கைஸ், நல்லா இருக்கா? ஆமா கைஸ்,
ஆனால் அந்த சர்வர் வந்து
அந்த சர்வர் பேர் சொல்லு. ஐயோ.
அந்த சர்வர் பேர்லாம் அதுக்கு தேவையில்லை.
ம்,
ஆனால் அதுக்கு வந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளார உள்ளார போகலைன்னா திருப்பி ஆஃப் ஆகிடும் கைஸ். அதனால் என்னால் அந்த சர்வரை காமிக்க முடியாது. கொஞ்சம் நிறையா வேலைலாம் செஞ்சு வேற ஏதோ நல்லா ஆல்வேஸ் ஆக்டிவ்ல இருக்கிற மாதிரி ஏதோ சர்வர் செஞ்சுட்டேன்னா அதை உங்களுக்கு காமிச்சு நீங்களும் மைக்ரோசாஃப்ட் சைன்இன் பண்ணிட்டு இந்த கேமில் வந்தீங்கன்னா கூட உங்களால் விளையாட முடியும்.
ம், ம்.
மைன்கிராஃப்ட்லேயும் விளையாட முடியும்.
மைன்கிராஃப்ட்ல விளையாட முடியுமா?
ஆனால் என்ன, version one point twenty one point hundred and one இருந்தால் போதும்.
ம்,
ஆமாம், நான் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்?
தெரியல. நீ சர்வர் கிரியேட் பண்ணியிருக்கேன்னு சொல்ற.
ம் ஓகே. ஐயோ, நான் எதுக்கு இங்கே வரேன்ட்டு தான் தெரியல.
கைஸ் ஆனா அந்த சர்வர்ல ஆனா நல்லா தாங்க செஞ்சிருக்கான். ஆனா அது நல்லா தான் இருக்கு. அது நானும் ஆப்ரேட்டர் தான் கைஸ், நானும் அதில் ஒரு ஓனர்.
காசுலாம் செஞ்சுருக்கேன். ம்
ஆனா என்ன, நான் அதில் விளையாடுறத தவிர வேற ஒன்றும் பண்ண மாட்டேன்.
நான் தான் அதில் காசுலாம் செஞ்சேன் தெரியுமா?
ம் கைஸ் அண்ணா, நான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லு.
ம் ஒன்றும் பண்ணல.
சொல்லு ட்ரை சாரி, நான் இப்போ என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்?
ம் பார்த்தோம். ஆ பிரிட்ஜ். ஆ ஸ்கெலிட்டன் கிட்ட சண்டை போடுறேன்.
இதே
ஓகே பாப்பா.
ஒரு நிமிஷம், ஸ்கெல்டன் தான் இங்கே இல்லவே இல்லையே.
அப்படியா? சாரி.
ம் ஓகே பாப்பா, நான் வந்து என்னுடைய ஷாப்பை வந்து ரீஸ்டோர் பண்ணியிருக்கேன். உனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து வாங்கிக்க.
எனக்கு என்ன தேவைப்படும்?
ஏதோ சும்மா அவசரத்துக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கின்னு சொன்னேன்.
டேர்ட்லாம் உன்கிட்ட இருக்குமா?
ம்
அப்போ டேர்ட்லாம் வைய, நான் வாங்குவேன்.
அதெல்லாம் விற்கக்கூடாது, டேட்லாம் அபூர்வம்.
ஏன் அந்த டேர்ட் இல்லைன்னா நீ தப்பிக்கவே மாட்ட தெரியுமா?
ஐயோ ம் அதான் அபூர்வம்னு சொன்னேன். ஓகே, என்னுடைய ஷாப்பில் இப்போதைக்கு அஞ்சு பொருள் இருக்குது.
என்ன நினச்சி போடு.
என்ன ஒரே ஒரு அயன் இங்கட் கொடுத்தா ஒரு பொருள் எடுத்துக்கலாம்.
என்கிட்ட நகட் வேணா இருக்கு, அதை எடுத்துக்கிறியா?
ம் இந்த அயன் இங்கட்டுக்கு பதிலாக நான் வந்து வேற ஒரு இதாக சேஞ்ச் பண்ணுங்க. எனக்கு அயன் இங்கட்லாம் இப்போ பெருசாக தேவையில்லை.
எனக்கு தேவை.
ஒரு ஸ்டோன் எனக்கு நான் என்னுடைய கடைக்கு நீ கொடுத்தாதான் நான் எனக்கு அஞ்சு ஒரு ஸ்டோன் டூலுக்கு அஞ்சு லாக், அதுதான் என்னுடைய ப்ரைஸ்.
என்ன ப்ரைஸ்? ஓ, எனக்கா ப்ரைஸ்ல தருவியா?
ஒரு ஸ்டோன் டூ டூலுக்கு அஞ்சு அஞ்சு மரத்தை தந்தேன்னா போதும். என்ன பாபா பண்ணிட்டு இருக்க?
கடைக்கு நான் இடம்லாம் வைக்கிறேன்ல, அதுக்கு.
ம் ம் இடம் வைக்க போறியா?
ஆமா, ஸ்கெலிட்டன் என் கடைக்குள்ளார.
ஐயோ இரு வரேன். ஐயோ இங்க வேற.
ஐயோ, இப்பன்னு பார்த்து செஸ்ல ஓப்பன் ஆகுது.
ஐயோ ஒண்ணு அடிச்சுக்கிட்டு இருக்க. ஐயோ
ஏய், நான் வந்து ஸ்கெலிட்டன் அடிச்சிருப்பேன்ல, நீ என்ன இப்ப எக்ஸ்பி எடுத்த?
சரி, இந்த உனக்காக ஸ்கெட்டில் ஸ்கெட்டிலனா ஐயோ ஸ்கெலிட்டன் கிட்ட இருந்து எனக்கு ஒரு பவு கிடைச்சிச்சு.
போனா ஓ,
அப்புறம் இந்த எலும்பு உனக்கு பாதி எனக்கு பாதி. ஏ ஏண்டா?
கீழே போடு.
ஐயோ எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டே இருக்கனே நானு. எடுத்துக்கிட்டியா?
ம்ஹும். நீ கீழே வந்துட்டா.
ம் ஐயோ அப்புறம் எதுக்கு நான் இதெல்லாம் கீழே போட்டேன் இப்போ? ம் இந்தா இதை வச்சுக்கோ. ஐயோ ம் இந்தா இதை வச்சுக்கோ. ம் இந்தா இதை வச்சுக்கோ.
எது?
ம் ஏரோ
எங்க?
தந்துட்டேன். அஞ்சாயிரம் தந்திருக்கேன். அதுவும் அவன் பின்னாடி தான் இருக்கு. ஆ எடுத்துக்கிட்டேன்.
ஆ,
எஸ், நம்மளுடைய பூசணிக்காய், ஐயோ பரங்கிக்காய் ஃபார்ம். ஆ பூசணிக்காய், ஆ வாட்டர் மெலான் ஃபார்ம் ரெடி ஆயிடுச்சு. ஐயோ
எனக்கு தர்பூசணி வேணும்.
ஐயோ ம் அப்போ எடுத்துக்க ஒன்று.
தர்பூ எசாயானி.
அது அன்லிமிட்டட் தான் தர்பூசணி, எடுத்துக்க. இருங்க எனக்கு எது
நான் நெதர்ல இருக்கேன்.
ம்
ம். இவ்வளோ நேரம் லோட் ஆகி கொண்டிருக்கிறது.
நெதர்ல இருக்கியா? நானும் வரேன். இப்போ நெதர்ல இருக்கிற பொருள்லாம் நம்ம எடுத்துக்கலாம்.
ஏ
அதுக்கு முன்னாடி சோறு வேணும்.
ஏ ஜாம்பி.
ஏ பாபா, நான் வந்து நம்மளுடைய வாட்டர் மெலன்லாம் அறுவடை ஆயிடுச்சுல, அதை எடுத்துக்கிட்டு வரேன்.
ஏன் ஓ
ஐயோ, நானே சாப்பிட பார்க்குறேனே. ஓகே, ஒம்பது ஒம்பது அறுவடையான வாட்டர் மெலன்ஸ் தான் இருக்கு.
ஐயா போச்சு, நான் செத்துட்டேன். இங்கே சோல் சாண்ட் மைன் பண்ணிட்டு இருந்தேன். இது சோல் சாண்டா சோல் சாயிலா சோல் சாயிலா.
ஓகே, இது இது ஓகே. ஆ, இதெல்லாம் போய் நான் வந்து பாப்பா என்ன நம்மளுடைய வீட்டுக்கு வா. எங்க வீட்டுக்கு என்ன நம்ம என்னுடைய ரூமுக்குள்ளார வா. நான் வந்து உனக்கு மட்டன்லாம் தருவேன். அதுக்கு முன்னாடி இந்த இதை வச்சுக்கோ பாப்பா. அதுல வர மட்டன் எடுத்துக்க.
எனக்கு தா
ஃபர்னஸ்ல இருக்கு பாரு.
ஃபுல்லாவேயா?
ஒன்றே ஒன்று தான் இருக்கு.
ஒன்றுதான் இருக்கா?
இப்போ சிக்கன் வச்சிருக்கு, அதையும் நீயே எடுத்துக்கு. என்கிட்ட நாற்பத்தி ஒரு ராட்டன் ஃப்ளஷ் இருக்கு.
ம் ம்
ஐயா பாப்பா, சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
நீ எடுத்துக்கோ.
ஓகே, அப்போ ஓகே, நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, சாப்பிட போறேன்.
ஓ, என்கிட்ட அயன் பதினஞ்சு இருக்கா?
ஓ, பதினஞ்சாயிரம் இருக்கா? ஓகே ஓகே, நல்ல விஷயம்தான். பா நான் நெதர்க்குள்ளார போக போறேன். நான் ஜாலி ஜாலி ஜாலி. ம்
ஐயோ, இது வரைக்கும் இது வெளியே போக முடியல. Done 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 done.
ஐயோ போ, எவ்வளோ பெரிய இடம். நம்ம அப்படியே ஐயா
ம், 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 ம்,
இது ஒரு மாட்டணுமா? ம்
ம். இங்க எப்படின்னா மேலே போறது?
ம் மேலே போக முடியாது போ. ஐயோ, மேலே தான் போக முடியுமே. ஐயோ, இங்கே இதோ இருக்கா? அப்போனா அந்த பக்கமாக போகலாம். ஐயோ, அங்கே ஸ்கெலிட்டனாக இருக்கானே. ஐயோ ஐயோ போச்சு. ஏ பாபா, க்ரௌச் பண்ணிட்டு ஷீல்டு இருக்குல்ல, அப்போ ஓகே தான்.
ஐயோ, இத்தனை பேரா?
ஐயோ ஏ பாப்பா, கொஞ்சம் அவனை அடி. என்கிட்ட பவுல ஆற முடிஞ்சுச்சு.
பவ்வா வச்சு அடிக்கிற?
ம் ம் அடி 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 அடி. ம் நான் தான் எவ்வளோ நேரமாக அடிச்சேன்ல, அதான்.
அண்ணா, ஒரே ஒரு அடிதான்மா. ஏட்டி பை பவ்வா இருக்கு, தூரத்துல இருக்கு, உங்களை அடிச்சுட்டுமா?
ம் அதில் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. ஆ இப்ப பாரு, நான் பாப்பா இங்க பாரு, இவனுங்க அடிச்சுக்க போறானுங்க.
ஹெட் ஷாட். அண்ணா, இப்போ நான் ஹெட் ஷாட் தர போகிறேன்.
ம் ஓகே தான், உனக்கு வச்சு.
ம்
ஐயோ ஷீல்டு போச்சு போச்சு. அடி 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 அடி, செத்துட்டேன்.
சாவே இல்லை.
ஐயோ சாகு நிலைமைக்கு வந்துட்டேன். ஐயோ சீக்கிரமா ஓடு ஓடு ஓடு, சீக்கிரமா ஓடு. ஆமாடா ஃபுட்டு மட்டும்.
ஏன் நான் ஒம்பதாயிரம் எவ்வளோ நேரம் சர்வே பண்ணு?
ம் அங்கே ஒரே ஒருத்தன் தான் இருக்கானோ?
அண்ணா எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்.
ம் ம் ஐயோ அங்கே ஒருத்தன் இருக்கானே.
நான் இதெல்லாம் எனக்கு தான்.
ஐயோ பாப்பா அவனை பார்த்துட்டான் பார்த்துட்டான் பார்த்துட்டான். அப்பாடா ஐயோ செத்துட்டேன்.
ஓ சாரி,
நாலே நாலு ஆட்டு தான் பாப்பா இருந்துச்சு.
நான் தான் தெரியாமல் சாவடிச்சிட்டேன்.
ஓகே ஓகே நான் வந்து வரேன் இரு. அட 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 அட, எவ்வளோ அழகான சாயந்தரம்.
ம்
ம்
ஓ
ம்ஹும். ஓகே மேலே ஏறு. ஐயோ இந்த பக்கம் போகணும் நம்ம இப்போ.
ஓகே கைஸ், நான் கொஞ்சம் என்ன என்ன பண்ணேன்னு தெரியல
என்னெல்லாம் பண்ணேன்ட்டு உனக்கே தெரியல, அப்புறம் என்ன சொல்ற?
தெரியல.
ம். ஐயோ இங்க வேற ஒரு ஸ்கெலிட்டன் வேற வந்துட்டானோ.
ம் கைஸ், என்ன கைஸ், இல்லை ஒரு பெரிய இடமே இல்லை.
ம்.
ஒரு ஹார்ட்ல துடிச்சிட்டு இருக்கேன் கைஸ், நெருப்புல பத்தி இருக்கிட்டதுனால.
பாப்பா இல்லைன்னா நான் வந்து உனக்கு ஆ சாப்பிட்டியா?
போச்சு. ம் இந்த ஸ்கெலிட்டன்
ம் ம் நான் இல்லைன்னா உனக்கு ராட்டன் ஃப்ரெஷ் தரட்டா?
வேண்டாம். இன்னொன்று வேற இருக்கா? மூணு போய் என்கிட்ட இருக்குன்னு.
ம்.
ஐயோ, என் ஷீல்டு ஷீல்டு இல்லையா?
ஷீல்டும் இல்லையா? சரி நீ போயிட்டு ஷீல்டு செய்.
எல்லாம் இன்னும் மெல்ட் ஆயிடுச்சு கைஸ்.
மெயின் கேட்டா?
மெல்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்.
ஓ, மெல்ட் ஆயிடுச்சா? என்ன மெல்ட் ஆச்சு? ஐயோ, கீழே விட்டு போச்சு.
ம்
நான் விட்டேன். ஏன்னா அது எனக்கு மட்டும் இப்படி ஆகுது. நான் கீழே கீழே விழுந்து விழுந்து செத்து செத்து வரனே. ஐயோ, கிரீப்பர் குட்டி தானே இங்க என் கிட்ட சீக்கிரம் வந்துரு. ஐயோ, கிரீப்பர் குட்டி வெடிச்சிடாத. ஐயோ, கிரீப்பர் குட்டி வெடிச்சிருச்சுன்னா ஜோலி முடிஞ்சுச்சு.
இது ஒட்டு ஏதாவது இருக்கா?
ஆ இருக்கு. ஆயிட்டவா வீட்டுக்கு. ஓகே, வந்து இரு.
உன் வீட்டு ரூம் வெளியே தான் இருக்கு.
யா, நான் இங்க இருக்க பாரு, என்னோட பேர் தெரியுதுல, அங்க போட்டிருக்க பாரு.
ம்
ஒட்டு எடுத்துக்க. ஓகே,
எவ்வளோவா?
நான் போறேன். ஓகே, இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் நெதருக்குள்ளார போகணும்.
அதுக்கப்புறம்
ஒன்றும் பண்ண தெரியல தெரியல என்ன பண்ணும். ம் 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 ம்
நான் உன்கிட்ட லெகிங்ஸ் இருக்கா?
லெகின்ஸ்லாம் இல்லை என்கிட்ட. செஸ்ட் பிளேட் இருக்கு என்கிட்ட.
நான் தரேன் லெக்கிங்ஸு. ம்
அப்படியா?
ம் வேணுமா வேணாமா?
வேண்டாம்.
வேணாமா?
ம்
ம் நான் தருவேன், நான் செஞ்சுட்டேன். உன் செஸ்ஸில் வச்சுட்டேன்,
செஞ்சுட்டாங்கிறதுனால தான் தரேன்னு சொல்றியா?
உன் செஸ்ஸில் வச்சுட்டேன்.
ம்
இன்னும் பூட்ஸ் மட்டும்தான் இருக்கு. நாலே நாலு அயன் மட்டும் இன்னும் இருந்தால் போதும்.
ஐயோ,
ம் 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 ஃபுல் செட்டாக ஃபைன் ஒரு கிட்ட வந்துட்டு.
இருக்குதானே?
ஆ இருக்குனே.
வா,
எங்கே வரணும்?
நெதருக்குள்ளாரவா?
ஏன்
அப்படின்னா நான் நான் வந்து ஒரு பாதை கட்டியிருக்கேன், அந்த இடத்துல ஏதோ இருக்கான்ட்டு பார்க்கலாம்.
ம்
ம்
ம் நெதர்லையா?
ம்
சரி வரேன்.
ஐயோ ஐயோ, எல்லாருமே நடிக்கிறாங்களே.
ஓ
ம் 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 ம்
எங்கடா இங்கே பாதை கட்டியிருக்க? ஆ இங்கே எங்கே பாதை கட்டியிருக்கிற?
ம்
ஓ இங்கேயா?
ம் ஐயோ, செத்துட்டேன்.
அண்ணா ஒரு நிமிஷம், இது நான் கட்டும் பாதையாச்சு.
ம்ஹும்.
எங்கடா நீ பாதை கட்டியிருக்க?
அந்த நெதர் போர்ட்டலுக்கு பக்கத்துல பாரு. நெதர் போர்ட்டலுக்கு முன்னாடியே நீ போயிட்ட தானே?
பக்கத்துலயா பின்னாடியா? ஓ ஆமா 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 ஆமா, சாரி நான் பார்க்கல.
ஒண்ணுமே பார்க்காத.
சரி பார்க்கல. ம்
ஐயோ. ம். இப்பதான் ஒரு வழியா வந்துட்டு. ஐயோ ஐயோ ஐயோ.
ஊ, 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 ஊ.
ம்ஹும்.
ம், ம், ம்,
நெஞ்சம் உண்டு நெருப்பு உண்டு ஓடு ராஜா, நெருப்பு வரும் காத்திருந்து பார்த்துக்கு ராஜா.
ம்.
ம்ஹும். இங்க நிறைய பொருட்கள் இருக்கும்.
அம்மா.
ஐயோ அடி! ஐயோ என்ன பாப்பா ஓடிட்டேன், நான் ஆசையாக போறேன்.
ஐயோ.
அது கீழே உண்டா போச்சு ஒன்னெல்லாம். அதான் கையில தான் கத்தி இருக்கே, கத்தி வச்சு சண்டை செய்ய மாட்டேன்.
என்ன பண்ண? ஓ, கத்தி வச்சுதான் அடிக்கணுமா? நான் பிக்கெக்ஸ் வச்சு அடிச்சுட்டேன்.
ஓகே ஓகே.
போச்சு, நான் செத்துட்டேன். ஓ, கீழேயே ஒரு நெருப்புல நின்னுட்டு இருந்தேன், அது கவனிக்காம இருந்திருக்கேன்.
நெருப்புல நின்று கவனிப்பாரிவாத பாப்பா. வா போலாம்.
நான் வந்துட்டேன்.
ம், எனக்கெல்லாம் கொஞ்ச நேரத்துலயே நான்லாம் லோட் ஆயிடுவேன், எனக்கு தெரியும். என்னது? ஏ பாப்பா காலை வச்சு போனை வந்து மிதிக்கிறாங்க.
ம்ஹும்.
அப்போ ஐயோ என்னை யாரோ அடிக்கிறாங்க.
கேஸ்.
நீ தானே ஸ்கெலிட்டன். ம் இருங்க guys, நம்ம வந்து
அம்மா, கிளச் பண்ணாம போனது ஒரு தப்பா?
ஆமா.
ஆனா நான் நெதருக்கே வரல போனா.
சரி நீ அங்க ஏதோ கட்டிட்டு இரு, நான் வந்து இங்க பண்றேன். பாப்பா.
ஓகே கேஸ், இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். எனக்கு ஓவர் ஹீட் ஆகுது.
Okay guys, bye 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 from Mohikani.
Bye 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 from Mohikani. Bye.
Bye. மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
மறக்காம லைக் ஷேர் அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் பாய் பாய் பாய்.
ஆள் வச்சிருங்க. பாய் பாய் பாய்.